அனைவருக்கும் வணக்கம். 108 நாட்கள் 108 பயிற்சி. இன்றைக்கு இப்போ நம்ம பார்க்கக்கூடியது சுக்கிரன். சுக்கிரனுடைய வசிய மூலிகை வெள்ளி பற்றி சொல்லக்கூடியது. இவர் திருமணம் சம்மந்தமான விஷயங்களுக்கு இவர் தான் அதிபதி. கற்பனை திறன், வாசனை திரவியங்கள், இந்த மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் இவர் அதிபதியாக இருக்கக்கூடியவர். வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் எந்த நல்ல காரியங்கள் பண்ணாலும் நல்லாயிருக்கும். அசுரர்களுக்கு குருவாக இருக்கக்கூடியவர். குரு பகவான் வந்து தேவர்களுக்கு, இவர் அசுரர்களுக்கு குருவாக இருக்கக்கூடியவர். இவருடைய வசிய மூலிகை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா கருஊமத்தஞ்செடி. கருஊமத்தஞ்செடியை தான் இவரோட வசிய மூலிகையாக சொல்லப்படுது. அந்த கருஊமத்தஞ்செடியை அன்னைக்கு முதல் நாள் போய் அவர் அந்த இருக்கக்கூடிய இடத்த சுத்தம் பண்ணி நீரெல்லாம் தெளித்து, நல்லா நீர் தெளித்து வச்சுட்டு வந்துட்டு மறுநாள் காலையில் போயிட்டு மறுபடியும் நீர் ஊற்றி மஞ்சள் தண்ணியெல்லாம் தெளிச்சுட்டு தீபம் ஏற்றி காப்பு கட்டி சாப நிவர்த்தி பண்ணி பலி கொடுக்கணும். பலி எலுமிச்சம்பழம் கொடுத்தா போதும், உயிர்கள் எதுவும் இது பண்ண தேவையில்ல. பலின்னா அதிகபட்சம் எலுமிச்சம்பழத்தை அரிஞ்சு சிவப்பு தடவி கொடுத்தீங்கன்னா போதும். பண்ணிவிட்டு அந்த கருவமத்தஞ்செடிக்கு டெய்லியும் நம்மளால் அந்த நேரத்தில் வந்து சுக்கிரனுடைய காயத்ரி மந்திரத்தை பாராயணம் பண்ணி அங்கே உட்காந்துருந்தால் ரொம்ப விசேஷம். மொதல் வெள்ளி பண்ணிவிட்டு அடுத்த வெள்ளிக்கிழமை காலையில் போய் அந்த ஆணி வேர் அறாமல் அந்த தாயை ஊமத்தஞ்செடியை எடுத்துட்டு அதை வேர் எடுத்து தாயத்தில் எடுத்து அணிஞ்சிக்கிட்டோம்னா சுக்கிரன் வசியமாவார். சுக்கிரன் வசியமாச்சுன்னு சொல்லுவாங்க, இவனுக்கு சுக்கிர தசை அடிபட்டு அடிச்சிருக்குடா அப்படின்ட்டு. ஸோ அந்தளவுக்கு பண வரவுகள் இருக்கும். எல்லா விஷயத்திலும் நிறைய மாற்றங்கள், தொழில் எந்த இது நமக்கு சாதகமாக திருமண தடை உள்ளவங்களுக்கு எல்லாமே கண்டிப்பாக நல்ல இது கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே போல் இந்த கருவமத்தை வச்சு தொடு வசிமையெல்லாம் பண்ணலாம். அது ஞாயிற்றுக்கிழமை, வளர்பிறை ஞாயிற்றுக்கிழமை பண்ணணும். அதுக்கு மந்திரம் உண்டு, முறையாக மந்திரம் உண்டு. அந்த மந்திரத்தை நம்ம பாராயணம் பண்ணி அந்த மையை அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா மிக அற்புதமான ஒரு தொடு வசி my ready பண்ணலாம். யாரும் கணவன் மனைவி சம்மந்தமான ஏதாவது தொடு வசி மை வேணும்னா சொல்லுங்கள், நம்மக்கிட்ட இருக்குது, கண்டிப்பாக வாங்கிக்கலாம். தொடர்பு கொள்ளுங்கள். சரிங்களா? சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்டில் நல்ல எதுவாக இருந்தாலும் கேளுங்க. பைரவாசன்.